சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
3 in 1 senior living அபார்ட்மெண்டா? 1 senior சிட்டிசனுக்கான perfect senior living. Number 2 small investment big appreciation. 3 உங்க பசங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல ரெண்டல் இன்கம் தரப்போற property. Step stone Alam in Pollachi near Kovai.
அப்போ இது சோழி பிரசனம்னு சொல்கிறது. அப்போ சோழி 12 சோழி வச்சு போடலாம், 8 சோழி வச்சு போடலாம், 108 சோழி வச்சு போடலாம்.
ம். ஓ!
ஸோ அது 108ங்கிறது ஒன்றும் கிடையாது, ஜோதிடத்தில் உள்ள நட்சத்திர பாதங்கள்.
ம்.
காதல் திருமணத்துல பேரண்ட்ஸோட சம்மதம் இருக்குமா? இல்ல நாங்க 2 பேர் மட்டுமே பண்ற மாரி இருக்குங்களா?
இப்போதைக்கு பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அகேன்ஸ்டாக இருக்காங்க. உண்டா இல்லையா அப்படின்னு சொல்கிறது
ஆமா.
ஆமா.
சீட்டு கட்டு மாதிரி டாரட் கார்டு ரீடிங் சொல்லி இது கேள்விப்பட்டேன்.
ம். ஆமா. அது இப்ப கேள்விப்பட்டிருக்கேன்.
78 கார்டு இருக்கும்.
ஓ.
நம்ம நார்மலாக விளையாடுற சீட்டு கட்டில் 52 + 1 இருக்கும். 52 கார்டு ப்ளஸ் ஒரு ஜோக்கர் இருக்கும்.
ம், ம்.
இதில் 77 + 1.
காதல் அமையுமா அமையாதான்றது.
வாங்க கார்டு எடுங்க. அமையாது,
டைம் வச்சு பாக்குறது.
டைம் வச்சு.
ஓகே.
இப்போ ரோட்டில் இருப்போம், திடீர்னு யாராவது கேட்பாங்க, திருமணம் ஆயிடுச்சா ஆகலையா?
இல்ல இல்ல, ஆகல.
எதுவுமே இல்லை, இன்னைக்கு பிளானட் எதுவுமே இல்லை. எடுக்கலாம் இத்தனை நாளில் எடுக்கலாம்னு சொல்லி இப்போ ஜாமக்கோல் பிரசன்னம்லாம் போனோம்னா அது இன்னொரு வகையான பிரசன்னம்.
உடனே தெரியுது. ம், ம்.
முந்தி வந்து கையில் கணக்கு போட்டு தொகுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இப்போ அதெல்லாம் சாஃப்ட்வேருக்கு அப்கிரேட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
தட்டினா இந்த நிமிஷம் இந்த பிளானெட்டை எங்கே நிற்கிதுன்னு 9 பிளானெட்டை என்ன பண்ணிட்டாங்க, சுருக்கி 8 ஆக்கிட்டாங்க.
வந்துரும், கிடைச்சிரும். ஆ. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜோதிடம் குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம், மாத பலன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல சார், அதை பத்தி சொல்ல முடியுமா நேயர்களுக்காகட்டும்? பிரசன்ன ஜோதிடம்னா அது என்ன, எப்படி அதை பார்ப்பாங்க அப்படின்றது.
அதாவது ஜோதிடத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அப்போ ஜோதிடம்ங்கிறது ஜாதகம் பார்க்குறது ஒரு வகை, பிரசன்னம் பார்க்குறது ஒரு வகை.
ஆமா. ஓகே.
இப்போ ஜாதகம்னு எடுத்தோம்னா என்ன ஆகும்னா, ஜாதகத்தை வச்சு ஒரு ஆள் பிறந்தது, அவங்க பிறந்த நேரத்தை கணிச்சிருப்போம்.
ம்.
ஏதாவது துல்லியமாக வேணும், பிறந்த தேதி வேணும், டைம் வேணும், அப்புறம் பிறந்த ஊர் வேணும்.
ஆமா. இடம்லாம் கேட்பாங்க.
அப்போ துல்லியமான சில ஃபீட்பேக் நம்ம கொடுக்கணும் ஜாதகம் கணிச்சு எடுக்கணும்னா. பிரசன்னம்ங்கிறதுல எந்த இதுவுமே தேவையில்லை.
ஓகே.
எனக்கு இது ஆகுமா ஆகாதா, அப்போ எக்ஸாக்ட் பதில் எவ்வளோ நாளில் கிடைக்கும், கிடைக்கிறது எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா, அப்போ ஒரு கொஸ்டின் எப்படின்னா பிரசன்னத்தில் என்னென்னா, உடனடியான பதில் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் பிரசன்னம்.
ம். ம். ஓகே.
அப்போ ஜோதிடத்தில் சொல்ல முடியாத, ஜாதகத்தில் சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லக்கூடியது தான் பிரசன்ன முறைகள்.
ஓ!
பிரசன்னங்களில் கிட்டத்தட்ட ஒரு 33 வகைகளுக்கு மேலே இருக்குது. நான் ஒரு 5-6 வகைகள் படிச்சிருக்கிறேன், இன்னும் 2 கொண்டு வரல.
ம். ஓகே. ஓகே.
ஓகேங்களா? அப்போ இது சோழி பிரசன்னம்னு சொல்கிறது. அப்போ சோழி 12 சோழி வச்சு போடலாம், 8 சோழி வச்சு போடலாம், 108 சோழி வச்சு போடலாம்.
ம். ஓ!
ஸோ அது 108ங்கிறது ஒன்றும் கிடையாது, ஜோதிடத்தில் உள்ள நட்சத்திர பாதங்கள்.
ம்.
ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், 9 பாதம், மொத்தம் 27 நட்சத்திரம்.
ஓகே. ஆமா. ம், ம்.
27 × 9 108.
ஸோ அப்போ 108 எடுத்து போட்டணும்.
அது வச்சு போடு.
இதான் இந்த ரோட்டில் கிளி ஜோசிக்காரங்களாம் சொல்லுவாங்க, 108க்குள்ள ஒரு நம்பர் சொல்லும்பாங்க.
ஆமா.
அப்போ 108ல் ஒரு நம்பர் சொன்னீங்கன்னா அது எந்த நட்சத்திர பாதம்னு எடுத்து அந்த ராசியை உங்கள் லக்னமாக வச்சு பலன் சொல்லுவாங்க, மேட்சிங்காக இருக்கும்.
ம் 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 ம்.
அப்போ இன்ஸ்டண்ட்டாக பதில் சொல்கிறதுக்கு உண்டானது அந்த 108 சொல்கிறதெல்லாம் அதான்.
ஓகே. ம்.
அது மாதிரி இந்த பூவை பிடிச்ச பூ சொல்லுங்கம்பாங்க, பூ வகைகளுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க.
ஆமா. ம்.
அப்போ 1 2 3 9 வரைக்கும் நம்பர் எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே அதை வந்து ஒரு கிரகத்துக்கு புட்டப் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த கிரகம் இன்னைக்கு கோச்சாரத்தில் எங்கே இருக்கோ அங்கே கொண்டு போய் வச்சுட்டு லக்னமாக போட்டு பலன் வந்துடும்.
ஓகே. அதுக்கேத்த மாதிரி பார்த்து சொல்றதுதான். Okay sir.
So இப்படி ஈஸியாக ஒவ்வொரு வகைகளும் வந்து கேட்ட நேரங்களுக்கு உடனடியான பதில். என்ன இதில் ஒரே ஒரு கஷ்டம்னா கேள்வி ஆத்மார்த்தமாக கேட்கணும், உண்மையாக கேட்கணும். சரி வந்துட்டாரு ஏதோ பொழுதுபோக்குக்கு கேட்டு டைம் பாஸ் பண்ணுவோன்னா பிரசன்ன களம் விளையாட்டு தான் காட்டும், கரெக்டான பதிலை கொடுக்காது.
வேலை சார். ஓகே.
அப்போ கேள்வி உண்மையாக இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியணும்னு கேட்கறதுக்கு பிரசன்னம் கேட்கலாம்
ம் ம். இதுக்கான முடிவு எனக்கு வேணும், பதில் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கணும்.
அப்படின்னு கேட்கணும்.
ஓகே.
ரெண்டாவது என்ன, பிளட் ரிலேட்டட், ஒன்று விட்ட சித்திக்கு நாலாவது தாத்தாக்குள்ள பிள்ளைன்னு கேட்டுட்டு இருந்தால் பதில் வராது.
ம் ம் ம். ஓகே.
ஒரு க்ளோஸ் சர்க்கிள்குள்ளது கேட்கலாம். பிரசன்னத்தில் அட்வான்டேஜ் என்னென்னா, ஜாதகர் கேட்க வர்றவங்களும் சரி, பிரசன்னகர்த்தா அப்படின்னு சொல்கிற ஜோதிடரும் சரி, நேருக்கு நேராகவே இன்ட்ராகேஷன் ஆகிடும்.
ம்.
நேருக்கு நேர் வந்தால் தான் சரியாக இருக்கும்.
ஓகே.
ஜோதிடம் பார்க்கும்போது எப்படி இருக்குது, ஜாதகம் பார்க்கும்போது எங்கேயோ உட்காந்து ஃபோனில் கேட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ஆமா.
அப்போ ஈஸியாக ஃபோனில் சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
ம் ம் ம்.
ஜோதிடத்தில் வந்து என்னென்னா சில விஷயங்கள் மேனிப்புலேட் பண்ணலாம். ஒரு கெட்ட நேரம் இருக்குன்னா ரொம்ப அவங்கள பூம் பண்ணின்னு சொல்ல வேண்டாம், அவங்கள இது பண்ணவும் வேண்டாம், ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணாமல் ஒரு மேனிப்புலேட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பலன் சொல்ல வேண்டியது வரும்.
ஓகே. ம் ம் ம்.
எல்லா ஜோதிடருக்கும் இந்த ஒரு பிரச்சனை வரும். கெட்ட நேரம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து ரீவை அப்படி தான் பேச வேண்டியிருக்கும்.
ஆமா.
பிரசன்னத்தில் அந்த வேலையே கிடையாது.
ஓ! என்ன இருக்கோ போட்டு உடைச்சிடணும் அப்படி.
சொல்லி ஆகணும்.
ஓகே.
வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஏக்குமார் தோத்துக்கூடாது, அதுதான் உடனே பதிலை கொடுத்தாகணும்.
ம். ஆ ஆ.
ஏன்னா நம்ம அதை நம்பி நமக்கு அது பிரபஞ்சம் கொடுக்குற பதில்.
ஓகே. ம்.
அப்போ பதில் நம்ம அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக கொடுக்கணும். அது கொடுக்குற ஆன்சரை நடுவில் நம்ம we are the mediators, அவ்வளோதான்.
ஓகே. ம் ம் ம்.
வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறது அதை ரிசீவ் பண்ணுற முறைகள் இருக்கணும். அப்போ ஒரு பிரசன்னகர் பண்ணுறாரு அப்படின்னா கொஞ்சம் தெய்வ பலம் உள்ள ஆளாக இருக்கணும்.
கண்டிப்பா.
எல்லாரும் பண்ணுறதுல அதில் ஒரு சிக்கல்.
ம் ம்.
ஜோதிடர் நிறைய பேர் ஆவாங்க.
ஓ!
கொஞ்சம் பிரசன்னம் சரியாக வரணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் வாக்கு பலம் நல்லாவே இருக்கணும்.
ஆமா.
அப்போ தெய்வ சித்தி ஏதாவது தெய்வங்கள் சித்தி பண்ணியே இருக்கணும்.
இருக்கணும் அப்படின்னு. ஆ.
அப்போ தான் அந்த விஷயங்கள் ஈஸியாக அவங்க சொல்கிற விஷயங்கள் சொல்கிற முறைகள் புரியும்.
ம். கண்டிப்பா.
இப்போ ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது நிமித்தம்லாம் சகுனம்லாம் சொல்லுவாங்க.
ஆ.
நிமித்தம் சகுனுக்கு வித்தியாசம் தெரியணும்.
ம்.
சகுனம்ங்கிறது என்னென்னா நம்மளாக பார்க்குறது.
ஆமா.
இப்போ ஒரு வீட்டை விட்டு இறங்கும்போது பூனை குறுக்க வருதா, சகுனம் பார்த்து செய்யணும்.
சகுனம் பார்த்து செய்யணும் அப்படின்னு. ஆமா.
தண்ணி குடத்தை எடுத்துகிட்டு ஒரு பொண்ணு வராளா அப்படின்னு பார்க்குறது.
ஆமா.
இதெல்லாம் வந்து சகுனம் நம்மளாக உருவாக்கி பார்க்குறது.
ம் ம்.
நிமித்தம்ங்கிறது நம்ம எதிர்பாராமல் நடக்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே. ம் ம் ம்.
அப்போ ஒரு ஜோதிடர் பார்க்குறவர் என்னென்னா இந்த எல்லா விஷயத்தையுமே அவர் கண்ணு காது எப்பவுமே 24 ஹவர்ஸும் அலர்ட் ஆர்வமாக தான் இருக்கணும். எல்லாமே கவனத்தில் இருக்கணும்.
ம்
இப்போ பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக யாராவது வந்து கல்யாண பத்திரிக்கை கொடுப்பாங்க.
ம்.
இவங்க கேட்குறது திருமணம் ஆகுமான்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்ச ஆள் வந்து, சார் இப்போ கல்யாணத்துக்கு பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன், பையனுக்கு கல்யாணம் சொல்கிறோம். அப்போ என்ன ஆகுது, இவங்க கேட்குற விஷயத்துக்கு முன்கூட்டியே பத்திரிக்கை அடித்து வருது.
ஓகே.
அப்போது அந்த அது நிமித்தம்.
ம். ம்.
இயற்கை தானாகவே சொல்லக்கூடியது நிமித்தம். சகுனம் நம்மளாக உருவாக்கி பார்க்குறது.
நம்மளா உருவாக்குறது.
அப்போ இதை அப்சர்வ் பண்ணி சொல்ல தெரியணும்.
ம். ம்.
இப்போ நான் நேற்று முந்தாண்டெலாம் பலன் சொல்லிகிட்டு இருக்கும்போது கல்யாணம் ஆகும்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஃபோட்டோலேருந்து பூ வந்து டேபிளில் விழுது.
ஓ! ம். ம். ம்.
அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
ஃபேனு மைல்டாக தான் இருந்துச்சு, பட் பூ அங்கேருந்து தானாக வந்து வேகமாக விழுந்துச்சு. அப்படியே ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க. இது நிமித்தம்.
கண்டிப்பா.
கேட்ட விஷயம் பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு பிரசன்னத்தில் எப்போவுமே இது எல்லாத்தையுமே கவனிக்கணும்.
ம். ஓ!
கேட்குறவங்க என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க என்னன்னு நிறைய முறைகள் இருக்குது. சோழியில் நம்ம பார்க்குறது ரொம்ப மினிமமான ஒரு 12 சோழியை வச்சு லக்னம் எடுத்து கேட்ட கேள்விக்கணும். ஏன்னா அதில் நிறைய முறைகள் இருக்குது.
ஓகே.
இப்போ அதை நம்ம இதில் உட்காந்து அவ்வளவும் பேச முடியாது.
ம். ம்.
இதில் அஷ்டமங்கல பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. 8 வகையான மங்கள பொருட்களை வச்சு பார்க்கக்கூடியது.
ம்.
தெய்வ பிரசன்னம்னு ஒன்று இருக்குது, கோயிலுக்கு பார்க்கக்கூடியது.
ஓ! ம்.
இது சாதாரணமாக. அப்புறம் குலதெய்வம் கண்டுபிடிக்கிறவங்க அது 8 சோழி வச்சு பார்க்குறது.
ஓகே.
ஸோ சோழி பிரசன்னத்தில் இவ்வளவு முறைகள் இருக்குது.
ம். ம். அது ஜோலியிலே இத்தன முறைகள் அப்படின்ட்டு.
இத்தனை முறைகள் வரும்.
ஆ, okay sir.
இது சோழி பிரசனத்தில். அப்போ என்னென்னா கோச்சாரம்.
ம்.
இப்போ கோச்சாரம்ங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி பிளானட்ஸ் எங்கே இருக்குது, இன்றைக்கி சந்திரனுக்கு கேட்கும் போதில் இன்றைக்கி டோட்டலாகவே இன்றைக்கி பிளானட்ஸோட பொசிஷன்.
ஓகே. கேட்கும்போது எப்படி இருக்கு அப்படின்றது. ம். ஓகே. ம்.
அப்போ நீங்கள் பிறந்த டேட்டுங்கிறது என்னதுன்னா அன்றைய கோச்சாரம்.
ஆமா.
அன்னைக்கு எங்கெங்கே கிரகங்கள் இருந்துச்சோ அதான் அன்னைக்கோட கோச்சாரம் தான் உங்களோட பெர்த் சார்ட்.
ம்.
அப்போ இன்றைக்கி கேட்குறவங்களுக்கு பலன் போடும்போது எப்பவுமே எங்கே சுற்றினாலும் எங்கே வரும்னா கடைசியில் கோச்சாரத்தில் வந்து நிற்கும். எந்த முறைக்கு போனாலும் சரி, இன்றைக்கி கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கார், சுக்கிரன் எங்கே இருக்கார், அந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி அந்த கேரக்டர்ஸை பிளானட்டோட கிளப் பண்ணணும்.
ஓகே.
இப்போ கல்யாணம் ஆகுமான்னு கேட்டாங்கன்னா இவங்க கேட்ட லக்னத்துக்கு சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும்.
ம்.
ஏன்னா சுக்கிரன் மனைவி கலத்துறோம்.
ஆமா.
பணம் வருமான்னு கேட்டால் குரு இருக்காரான்னு பார்க்கணும்.
ம். ம்.
எங்கள் அப்பாட்ட இருந்து சொத்து வருமான்னு கேட்டால் அப்பாவுக்கு 4ஆம் இடம். அப்படியே அந்த பிளானட்டை உறவு முறையாக மாற்றணும்.
ஓகே.
என்ன சொல்லுது, ரிலேஷன்ஷிப்புக்கு கொண்டு வந்துடணும்.
ம். ம்.
அப்புறம் ஏதாவது நோய் நொடின்னு கேட்டாங்கன்னா அது பார்ட்ஸ் ஆஃப் பாடி கொண்டு வந்துடணும்.
ஓகே.
சூரியன் எடுக்கும்போது தலைக்கு கொண்டு போயிடுவோம்.
ஆமா.
மேசராசினா தலைக்கு கொண்டு போயிடுவோம்.
ம். ம்.
மீனம்னு வரும்போது பாதத்துக்கு வந்துடும்.
ஆமா.
12வது ராசி பாதத்துக்கு ஏற்கனவே.
நம்ம பேசும்போதே அதெல்லாம் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கோம்.
ஸோ பார்ட்ஸ் ஆஃப் பாடி கொண்டு. அப்போ எந்த கேள்விக்குனாலும் சரி இருக்கிறது 9 கிரகங்கள் தான். அது அதோட என்ன சொல்கிறது, கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிளானட்டை நம்ம வந்து இப்போ சாப்பாடுன்னு கேட்கும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காய்கறிகள் வந்துடும்.
ம். ஓ! ஓகே.
ஏற்கனவே நம்ம நவகிரகத்துக்கு பரிகாரம்னு பண்ணுறாங்கல்ல, சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு அரிசின்னு பண்ணுவாங்க.
ஆமா. ம். ம்.
அதே கான்செப்ட் அப்படியே இதில் கொண்டு வந்துடலாம்.
ஓ! ஓகே.
அப்போ என்ன விஷயம், ஒரு ஆள் சாப்பிட்டாங்க ஃபுட் பாய்சன்னா எதனால் ஆச்சுன்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி வச்சுட்டு போடுறீங்க.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ராகு கூட சேர்ந்துருக்கா, கேது கூட சேர்ந்துருக்கா, என்ன சாப்பிட்டதுனால வந்துச்சுன்னா அந்த பிளானட்டுக்கு உண்டான இதை எடுத்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
ஓ!
உணவு வகைகளை எடுத்தீங்கன்னா அங்கே மேட்சிங் ஆகிடும்.
ஓகே. ம் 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 ம்.
ஸோ எப்படி வேணாலும் இருக்கிற 9 கிரகங்களை ஒவ்வொரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உருட்டி உருட்டி பதில் சொல்லணும்.
ஓகே சார், இப்போ பிரசனம்னும் போது இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளதான் கேட்கணும், அப்பதான் பார்த்து சொல்ல முடியும், அப்படி ஏதாச்சும் இருக்கா?
அதெல்லாம் கிடையாது. இல்லை, 24 ஹவர்ஸ் பார்க்கலாம், எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
ஓகே, எப்போ வேணாலும் பார்க்கலாம். ஓகே, பார்க்குறவங்க.
அது மாதிரி கேள்வி இப்போ வந்து சிலவங்க கேட்பாங்க, வர முடியாது.
ம்.
ஆனால் எப்போ நம்ம அவங்க வந்து அர்ஜென்ட்டாக கேட்டிருப்பாங்க, நம்மளால் உட்காந்து போட முடியாது.
ஓகே.
அப்போ நம்ம எப்போ போடுறோமோ அதுதான் அவங்களோட பதில்.
ஓ. ம் ம்
எப்பவுமே ஜென்ரலாக ஒன்று உண்டு, உலக நீதி. ஒரு கேள்வின்னு ஒன்று வந்துச்சுன்னா ஒரு பதில் கண்டிப்பாக உண்டு.
ம். கண்டிப்பா.
எஸ் ஆர் நோ ஒரு பதில் உண்டு.
ஆமா.
அப்போ அந்த பதில் கொடுக்கறதுக்கு நம்ம 4-5 டூலாக விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறோம்.
ம் ம். ஓகே.
சோழி பிரசனம் இதில் ஒன் அமங் the things, அது ஒன்று.
ம். பிரசனத்துல அதுல அது ஒண்ணு ஒரு விதத்துல பார்த்துட்டேன்.
ஓகே,
வேற என்னெல்லாம் இருக்கு சார் பிரசனம் பார்க்கறதுல?
இது பார்த்தீங்கன்னா டாரட் அப்படின்னு சொல்கிறது, சீட்டுக்கட்டு மாதிரி டாரட் கார்டு ரீடிங்னு சொல்லி இது கேள்விப்பட்டேன்.
ஆமா. ம். ஆமா, அது இப்போ கேள்விப்பட்டிருக்கேன்.
78 கார்டு இருக்கும். நம்ம நார்மலாக விளையாடுற சீட்டுக்கட்டில் 52 + 1 இருக்கும்.
ஓகே.
52 கார்டு ப்ளஸ் ஒரு ஜோக்கர் இருக்கும்.
ம் ம்.
இதில் 77 + 1.
ஓ.
அங்கேயும் ஜோக்கர் உண்டு, இங்கேயும் அதே மாதிரி ஒரு ஜோக்கர் உண்டு.
ம்.
அதில் என்ன பண்ணியிருப்போம், 4 இதாக பிரிச்சிருப்போம், கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருப்போம்.
ஆமா ஆமா.
ஆஸ், ஆர்டின், கிளவர், டைமண்ட்லாம் பிரிப்போம்.
டைமண்ட்னு இருக்கும்.
இங்கே அதே மாதிரி என்ன, பஞ்சபூத தத்துவங்களில் 4 தத்துவத்தை எடுப்போம்.
ஓ.
ஏன்னா கட்டம் 12 கட்டம் தான்.
ம் ம்.
நீங்கள் 5ஆக பிரிச்சிங்கன்னா 2 கட்டம் மிச்சம் வரும்.
அது சரி, மிச்சம் வரும்.
அப்போ என்ன வேண்டியிருந்தோம், நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு 4 மாத்திரம் எடுக்கும்.
ஓகே.
ஆகாயங்கிற ஒரு பஞ்சபூதத்தை இதில் எடுக்க மாட்டோம். அப்போ இந்த 4 வச்சு எடுக்கும்போது அங்கே சீட்டுக்கட்டில் எப்படி 4 இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் 4 வந்துடும்.
ம் ம். ஓ.
அதில் எப்படி ஒரு இது கிளாவருங்கிறதுக்கு 13 சீட்டு வருதோ அதே மாதிரி இதுலேயும் 13 சீட்டு.
ம். ஓ.
இது போக மேஜர் கார்ட்ஸ்னு கொஞ்சம் வரும். இதே மாதிரி பிரித்து வைக்கிறது.
ம் ம்.
இது அந்த பஞ்சபூத தத்துவங்களை எடுக்கும்போது என்ன, என்ன கேள்வி கேட்டாலும் இதுலேயும் அதே மாதிரி தான். அப்போ கோச்சாரத்தை அதில் கிளப் பண்ணிங்கன்னா அந்த சீட்டுக்கு உண்டான நம்பர் எங்கே வருது, நேராக கொண்டு போய் அந்த ராசியில் புட்டப் பண்ணிடலாம்.
ஓ. ஓ.
எந்த கார்டு எடுக்கீங்களோ.
ம்.
இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வரக்கூடிய படமே பாதி கதையை சொல்லிடும்.
ஓகே.
உங்கள் கேள்விக்கு ரிலேட்டடாக தானே வரும், படம் மாறவே செய்யாது.
ம் ம் ம். அது எப்படி சார் பார்க்க வரவங்க எடுப்பாங்களா, நீங்க எடுப்பீங்களா சார்?
எப்படி வேணாலும் பண்ணலாம், சாய்ஸ்.
ஓகே.
இப்போ சிலவங்க ரொம்ப இஷ்யூஸு ரொம்ப கிளாரிஃபிகேஷனாக வேணும் சொல்ல ஒன் வேர்ட் ஆன்சருக்கு ஒரு கார்டு எடுன்னு சொல்லலாம்.
ம் ம்.
இல்லை ரொம்ப டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா 3 கார்டு எடுக்க சொல்லலாம்.
ஓ.
Past tense, present tense, future tense.
ம் ம் ம்.
இப்போ 3 கார்டு எடுக்கும்போது அவங்களோட கடந்த காலம் என்னென்ன பிரச்சனையை சந்திச்சாங்க, இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், எல்லாமும் இருக்கிறது இந்த இன்றைய ஒரு கோச்சாரத்தை வச்சு தான் 3 கார்டுக்கு உண்டானதை நம்ம மேட்ச் பண்ணுறோம். ஏன்னா 3 கார்டும் வெவ்வேறு தான் வரப்போகுது.
ஓ.
அப்போ ஒவ்வொரு லக்னமாக அது ஃபிக்ஸ் ஆகிடும், மாறிடும்ல.
ஆமா
ஒவ்வொரு கார்டுக்கு 5 நம்பர் வந்துச்சுன்னா 5ஆம் கட்டத்தில் வந்துடும், 7ன்னு வந்தால் 7வது நம்பருக்கு வந்துடும், 10ன்னா 10வது கட்டத்துக்கு போக போகுது.
ஆமா. ம்.
அப்போ அப்படியே மாறும்.
ஓகே.
1ஆம் இடம்ங்கிறது 7ஆம் இடமாயிரும். அடுத்தால மாறிக்கிட்டே லக்னம் மாறும்போது அந்த இது மாறும். அப்போ டாரட்டுங்கிறது பொதுவாக என்ன சொல்கிறாங்க, இங்கேருந்து கிரீக்கு போச்சு அப்படின்னு, எகிப்துக்கு போச்சு, கிரீக்கு போச்சுங்கிறாங்க.
ம்.
கிரீக்லேருந்து இப்போ நம்ம பண்ணுறது டாரட்டுங்கிறது தமிழ் இந்தியா இதில் இப்போ இந்தியாவில் பண்ணுறோம்.
ஆமா.
இங்கேருந்து அங்கே போய் அங்கேருந்து இங்கே வந்துச்சான்லாம் தெரியாது.
ம் ம் ம்.
அது நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வேலை. பட் ஒரு நல்ல தாந்திரிக் அப்படிங்கிறது தான் அதோட ஃபுல் ஃபார்மு.
ஃபுல் ஃபார்ம் அப்படின்றது ஷார்ட்.
அதை ஷார்ட் ஆக்கி டாரட் கார்ட்ஸ்ன்னு சொல்லி இதில் 2-3 பேர் பண்ண கார்ட்ஸ்லாம் இருக்குது.
ஓகே.
இதில் ஒரு ஆள் பண்ண இதான் எல்லோரும் மேஜராக யூஸ் பண்ணுறாங்க.
ஓ. ம் ம்.
ஸோ ஒரு 78 கார்ட்ஸும் இதில் என்ன ஒரு கஷ்டம்னா 78 கார்ட்ஸும் எந்த இடத்துல வரும்னு சொல்லி மைண்டில் இருக்கணும்.
ம். மைண்ட்ல அது இருக்கணும்.
கார்டை எடுக்கும்போது இந்த கார்டு இந்த ராசியில் வரும்னு சொல்லி அதுக்கு பார்க்கணும்.
ஓகே. ஆ ஆ. அதுக்கேத்த மாதிரி பார்த்து தான் பார்க்கணும் அப்படின்றது.
அப்போ எப்போவுமே வந்து ப்ரிப்பேர்டாக இருக்குது என்னென்னா டாரட்டில் அந்த 78 கார்டும் மெமரிஸ் அஸ்ட்ராலஜருக்கு மெமரியில் நிற்கணும்.
ம்.
இந்த கார்டு எந்த ராசியில் புட்டப் ஆகும், என்ன பலன் எடுக்கணும் அப்படிங்கிறது வர்றது.
கண்டிப்பா. Okay sir. இதுல எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ டாரட் கார்டு வச்சு பார்க்குறோம், இன்னும் சோழி ஓடி பார்க்குறோம் இல்லையா? இதுல டிஃபர் ஆகுமான்னு கேட்கிறேன். இப்போ ஒரே கேள்விக்கு ரெண்டு விதத்துல பார்க்கும்போது வேற வேற மாதிரி பதில்கள் கிடைக்குமா, இல்ல ஒரே பதில் கிடைக்குமா?
ஆகாது. இல்லை இல்லை, மேக்ஸிமம் ஒரே பதில் தான் இருக்கும்.
ஓகே. ம் ம்.
இது போக என்னென்னா, இதுக்கு அடுத்த பிரசனம் பார்த்திங்கன்னா வெத்தலை பிரசனம்னு ஒன்று உண்டு.
ஓ.
ஒரு 20 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிட்டு வர சொல்லி அதில் ஒரு 12 வெத்தலை என்னென்னா 12 ராசிக்கு புட்டப் பண்ணலாம்.
ம் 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 ம்.
அப்போ அந்த வாங்கிட்டு வந்த வெத்தலையே உங்களுக்கு கதை சொல்லும்.
ஓகே.
கிழிஞ்சிருக்கா, உடஞ்சிருக்கா, எப்படி இருக்குன்னு அதை வச்சு சொல்லிடலாம்.
அது எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அது மூலமா. ஓகே.
அப்போ இல்லை வாங்கிட்டு வந்த வெத்தலையோட எண்ணிக்கையை வச்சு நீங்கள் ஒரு லக்னம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ 20 ரூபாய்க்கு ஒரு 25 வெத்தலை வாங்கியிருக்காங்கன்னா ஒரு சின்ன கணக்கு போட்டு இதுதான் லக்னம், அப்போ ஆறோட லக்னம் இது, ராசின்னு எடுத்து பிரசன்னம். அது எங்கே பண்ண போகிறோம், அந்த கோச்சாரத்தில் தான் புட்டப் பண்ணுவோம். எங்கே சுற்றினாலும் திருப்பியும் கோச்சாரத்தில் வந்து நிற்கும்.
ஓகே. ம் ம் ம்.
அது வெத்தலை பிரசனம்னு நான் கற்றுக்கிட்ட முறையை சொல்கிறேன்.
ம்.
வெத்தலை எடுத்துகிட்டு வரல.
புரியுது.
அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கடிகார பிரசன்னம்னு
ம். டைம் வச்சு பார்க்குறது.
டைம் வச்சு.
ஓகே.
இப்போ ரோட்டில் இருப்போம், திடீர்னு யாராவது கேட்பாங்க அப்படின்னா சடார்னு ஹவர்ஸ்க்கும் மினிட்ஸுக்கும் உள்ள இது எலக்ட்ரானிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமான இது இருக்கும்.
ஆ. கிடைக்கும் டைம் அப்படின்றது.
அதனால் டயத்தை வச்சுட்டு அப்போ அதையும் என்ன பண்ணிக்கலாம்.
ஓ.
இப்போ 4 ஹவர்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா 4வது ராசி, மினிட்ஸில் வரும்போது அதை தூக்கி 60 மினிட்ஸ் தானே, அப்படியே 5 5 பிடிச்சிங்கன்னா 12 5 60,
ம் ம். ஆமா. ம். ஓகே.
12 கட்டம். ஒரு ராசிக்கு 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க.
ஆ ஆ.
அப்போ 12 5 60 வந்துடும்.
ஆமா.
அப்போ எப்படினாலும் இந்த 12 கட்டத்துக்குள்ளே அதை கொண்டு வந்துடலாம். அப்போ என்ன கேள்வி கேட்டாலும் இந்த 12 கட்டத்துக்குள்ளே தான் அது வந்து அதோட லக்னம் உட்கார போகுது, லக்னம் உட்கார போகுது.
ம் ம். இருக்க போகுது அப்படின்றது. ம் ம்.
இது கடிகார பிரச்சனை. அப்போ ரோட்டில் இருக்கும்போது கேட்குறாங்க சடார்னு வாட்சை பார்த்துட்டு சொல்லலாம், ஆகும் ஆகாது.
ஓகே.
அதோட மெயின் என்னென்னா கோச்சாரமும் மைண்டில் நின்றுக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கேத்த மாதிரி. கண்டிப்பா.
இன்றைக்கி கிரகம் எங்கே இருக்குதுன்னு, இன்றைக்கி இது இருக்குது, எத்தனை மணிக்கு மாறுதுங்கிறது ஓரளவு மைண்டில் இருக்கணும்.
ம்.
இருந்துச்சுன்னா எந்த நேரம் எந்த கேள்வி கேட்டாலும் ஈஸியாக கடிகார பிரசனத்துலேயும் பலன் சொல்லிட்டு போகலாம்.
ஓகே. ம் ம். ஓகே.
என்ன அதில் வரும்னா ஒப்பீனியன் டிஃபர்ஸ் அப்படிங்கிறது நம்ம கடந்த வீடியோவில் பேசணும். ஏன் அஸ்ட்ராலஜர்களுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் வருதுங்கிறதுக்கு ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ஏன் மாறுதுங்க பார்த்தீங்கன்னா, நீ உங்களுக்கு லெஃப்ட்டுங்கிறது எனக்கு ரைட்டு.
ஆமா. ம். ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்றாங்க, இன்னொன்னு வேற மாதிரி.
இங்கேருந்து பார்க்கும்போது நீ எனக்கு லெஃப்ட்டில் இருக்குமே, நான் எனக்கு ரைட்டில் இருக்குமே.
ஆமா.
அப்போ ஆப்போசிட் ஆளுங்கும்போது ரெண்டு பேரோட கருத்தே மாறும்.
ம்.
இது சின்னதாக ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க. ஒரு குரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்க சீடர்கள்லாம் இருக்காங்க, கிணத்து பக்கம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு அம்மா ஓடி வருது. பையன் ஒரு சீடர் தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்காரு.
ம்.
பையன் ஓடி வரான். ஓடி வந்துட்டு அந்த அம்மா வந்து சொல்லுது, என் பையனை காணோம் அப்படின்னு.
ஆ.
இந்த பையன் கிணறு இறைச்சிட்டு இருந்தவன் வாளி கட்டாகி கிணத்துல விழுந்துருச்சு. உடனே இந்த பையன் டக்குன்னு சொல்கிறான், உறவு கட்டாயிடுச்சு, அதனால் வராதுன்னு இவன் ஜட்ஜ் பண்ணிடுறான்.
வரமாட்டான்.
ஜட்ஜ் பண்ணி பையன் வரமாட்டான் அப்படின்றான்.
ஓ! ம், ம்.
குருநாதர் ஒன்றுமே சொல்ல. ரெண்டாவது பையன் இல்லை இல்லை வந்துடுவான் அப்படிங்கிறான். குரு ஒன்றுமே சொல்லாமல் பார்த்துட்டு சரிம்மா வீட்டில் போய் பாருங்கிற. அவருக்கு புரியுது, வீட்டில் போய் பாருங்கிறாரு. வீட்டுக்கு பையன் வந்துட்டான். அப்புறம் அந்த வந்து அந்த அம்மா சொல்லுது, பையன் வந்துட்டாங்கன்னு.
ம்.
சரி ரைட்டுமா சந்தோஷம்னு அனுப்பிச்சிட்டு பையன்கிட்ட கேட்குறாரு, நீ எப்படி சொன்ன அப்படின்னு. தாய்ங்கிற உறவு சேர்ந்து வந்துட்டு இருந்தது, உறவு கட்டாச்சு, கயிறு கட்டானதுனால உறவு கட்டாகி போயிட்டான்னு நான் சொன்னேன் அப்படின்னு.
போயிட்டான் அப்படின்னு சொல்லி. ஓகே.
நீ எப்படி சேர்ந்துருவான்னு சொன்னேன்னு. தாய்ங்கிறதுலேருந்து வெளியே வந்த தண்ணி கட்டாயி திருப்பி தாயிட்டே போய் சேர்ந்துருச்சு, கிணத்துலேயே சேர்ந்துருச்சு, அதனால சேர்ந்துருவாங்கன்னு சொன்னேன்.
ஓ! ஆ, ஆ, ஆ. ஓகே.
அப்போ நடந்த சம்பவம் ஒன்று, பார்க்குற விதம்.
ஒண்ணுதான். அத எப்படி பார்க்குறோம் அப்படின்றது. கண்டிப்பா.
அப்போ ஜோதிடத்தில் இந்த முரண்பாடு வரதானே செய்யும்.
ம், ம்.
கண்டிப்பாக இந்த முரண்பாடு வந்துகிட்டே தானே இருக்கும். நான் பார்க்கும்போது நான் ரைட்டுமே, நீங்கள் லெஃப்ட்டும்பீங்க. அதுமாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய பார்வையில் பலன்கள் மாறுபடும்.
ஓகே.
அப்போ அங்கே தான் என்ன தேவை இருக்குது? தெய்வ பலம்.
பிரசன்னம். தெய்வ வழிபாடு.
தெய்வ பலம் தேவை, தெய்வ பலம் தேவை இருக்குது.
ம்.
அப்போ கரெக்டானதை சூஸ் பண்ணதுக்கு ஒரு தெய்வ பலம் வேணும்.
கண்டிப்பா.
இதுதான் அப்படின்னு அந்த நேரம் உள்ள பச்சி அடிக்கணும், டக்குன்னு மனசில் தோணணும், உள்ளே வரணும்.
ஓகே. ம், ம்.
அப்போ தெய்வ ஒரு இதில் இருக்கிறவங்களுக்கு தான் பிரசன்னத்துக்கு ஓரளவு சக்ஸஸாக இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து என்னென்னா, ஜோதிடத்தில் 1000 விதி சொல்லி 10,000 விதி விலக்கு கொடுத்துருவாங்க. ஒரு ஆள் விதியை பார்த்துட்டு இல்லைம்பாரு, இன்னொருத்தர் விதி விலக்கு வச்சு ஓகேம்பாரு. அப்போ நிறைய டிஃப்ரென்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும், பேசியிருப்போம், இது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா. அதுவும் நம்ம பேசியிருந்தோம். ஆமா.
அப்போ எப்படி தான் அதை ஷூட் பண்ணுறது கரெக்டாக? விதி இருக்கோ இல்லையோ, நான் வந்து ஜோதிடம் படித்தது கொஞ்சமாக இருக்கும், ஆனால் என் வாழ்க்கையில் நான் பெற்றது நிறையா இருக்கும் அனுபவம்.
ஓகே. ம், ம்.
நான் பொதுவாக சொல்கிறேன், கற்றதும் பெற்றதும் அப்படின்னு டைட்டில் சொல்லுவேன்.
ம்.
நான் கற்றது கம்மி, ஆனால் நான் 60 வயசில் நான் வாங்க பெற்றது வந்து நிறையா இருக்கும்.
ஓகே.
அப்போ அந்த அனுபவத்தை தான் வந்து என்னென்னா அங்கே ஃபீட்பேக் பண்ணணும். அதுக்கு ஜோதிட விதிகள் லேசாக தெரிஞ்சால் போதும்.
கண்டிப்பா. ம், ம்.
அந்த இதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா அனுபவ பாடம் எப்போவுமே அருமையாக அதில் ரெப்ரசன்ட் ஆகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அப்போ அதை வச்சுட்டு அன்னைக்கு அந்த இதில் உங்களுக்கு இப்படி பதில் இருந்துச்சு, அந்த நடந்த சம்பவத்தை எடுத்தால் இங்கே பலன் சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பா சார். ஓகே சார். இப்போ பிரசன்னம் பார்க்கும்போது என்னென்னலாம் இதுல வந்து பார்க்க முடியும் சார்? ஜாதகத்துக்கும் ஜாதகம் வச்சு பார்க்கறதுக்கும் இதுலயும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? என்னெல்லாம் இதுல கேட்க முடியும்? எதெல்லாம் வந்து பார்க்க முடியும்? ஏன்னா சில பேர் வந்து திருமண பொருத்தம் அதுக்கெல்லாம் வருவாங்க. திருமணம் பத்தி ஒரு கேள்வி இருக்கும், பிசினஸ் பத்தின ஒரு கேள்வி இருக்கும். பிரசன்னத்துல பிரசன்ன ஜோதிடத்துல என்னெல்லாம் பார்த்து அதுக்கான விடை கேட்டுக்க முடியும்?
எல்லாமே பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம்.
ஓகே. ம், ம்.
ஏன்னா கேள்வின்னு எடுத்துட்டிங்கன்னா அது லக்னம் ஆகிடும் கேட்குற ஆள், அதுக்கு 7ஆம் இடம் பார்ட்னர் ஆகிடும். அப்போ கல்யாணம்ங்கிறதுக்கு குரு பார்வை இருக்கா, சுக்கிரன் டச் ஆகுதா, பதில் வந்துடும்.
ஓகே. ம் ம்.
ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம், ஒரு டைம் கொடுப்போம் லாங்காக. பட் இதில் இன்னும் துல்லியமாக எடுக்கலாம், இத்தனை நாளில் எடுக்கலாம்னு சொல்லி.
ஓகே. உடனே தெரியுது.
இப்போ ஜாமக்கோல் பிரசன்னம்லாம் அவன் போனோம்னா அது இன்னொரு வகையான பிரசன்னம்.
ம் ம்.
முந்தி வந்து கையில் கணக்கு போட்டு தொகுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
இப்போ அதெல்லாம் சாஃப்ட்வேருக்கு அப்கிரேட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
தட்டினா இந்த நிமிஷம் இந்த பிளானெட்டை எங்கே நிற்கிதுன்னு 9 பிளானெட்டை என்ன பண்ணிட்டாங்க, சுருக்கி 8 ஆக்கிட்டாங்க.
வந்துடும், கிடைச்சிரும். ஆ. ம் ம்.
ராகு கேதுங்கிறத 1 ஆக்கி பாம்புன்னு ஆக்கிட்டாங்க.
ஓகே.
அப்போ 8 ஆக்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா 8 ஜாமும் பகல், 8 ஜாமும் இரவு.
இரவு அப்படின்றது.
அப்போ இரவில் கேட்டாலும் சரி, 24 ஹவர்ஸ் கேட்டாலும் பிரசன்னம் போடலாம்.
ஓ! ஓகே.
அதனால் இந்த ராத்திரி 6 மணிக்கு மேலே பார்க்கக்கூடாதுங்கிற சாங்கியங்கள்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
ம்.
இப்போ ஜாமக்கோலில் கேட்கும்போது என்னென்னா, அதான் கேள்விக்கு ஏற்ற மாதிரி எந்த பிரசன்ன முறையை யூஸ் பண்ணுறது. சார் எத்தனை நாளில், இப்போ ஜோதிடத்தில் வந்து சொல்லும்போதுன்னா இத்தனை நாளில் கல்யாணம் ஆகுமான்னு எக்ஸாக்டாக எடுக்க முடியாது.
Okay sir. ம்.
ரொம்ப பெரிய கில்லாடியாக இருக்கிறவங்க தான் பார்த்து சொல்ல முடியும்.
அதை பார்த்து சொல்ல முடியும் ஜாதகம்.
பட்டு ஜாமக்கோல் பிரசன்னம் அதெல்லாம் அது உடனடியாக கை கொடுக்கும்.
Okay sir.
எத்தனை நாளுக்குள்ளே நடக்கும். அதாவது திருமண சம்பந்தம் நான் நிறைய பேருக்கு எழுதியே கொடுத்துருக்கேன், திருமண சம்பந்தமான நிகழ்வு நடக்கும்னு.
ம் ம்.
அதாவது திருமண சம்பந்தமான பொண்ணு பார்க்க போகிறதும் அதான், மாப்பிள்ளை பார்க்குறது, வரன் பார்க்குறது, என்கேஜ்மெண்ட் ஆகிறது, கல்யாணம் ஆகிறது, இது எல்லாமே திருமணம் சம்பந்தமான நிகழ்ச்சி.
வரன் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. ம்.
இந்த நம்ம இதில் சொல்லுவாங்க, பூ வச்சுட்டு வந்தேன்லாம் சொல்லுவாங்க, பூ முடித்தேன் பூ வச்சுட்டு வந்தேன்.
ஆமா.
இப்போ எல்லாமே திருமண சம்பந்தமான நிகழ்ச்சிகள். அந்த போட்டு கொடுக்குற டேட்டில் அந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். அது நிறைய கேஸில் நானும் பண்ணியிருக்கேன்.
Okay sir. Okay sir. So
அதுமாதிரி பொண்ணு வந்து ருதுவார விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க.
ம் ம்.
இது ஜோதிடத்துலலாம் சொல்லவே முடியாது. நான் ஒரு 4-5 கேஸுக்கு நான் ஜாமக்கோல் பிரசனத்துலேயே சொல்லியிருக்கிறேன்.
ஓ!
எந்த டேட்டில், இந்த டேட்டுக்குள்ளே, இந்த டேட்டில் ஒரு 1 வீக் டைம் போட்டு இந்த டேட்டில் பெண்ணு பெரிய பெரிய பொண்ணாகும், பெரிய பொண்ணாகும் அப்படின்னு.
பார்க்கலாம், செய்யலாம் அப்படின்றது. ஓகே. ஓ! ஓகே.
அப்பவும் கேட்பாங்க, ஸ்கூல்லையா வீட்லையா வெளியே வரலாம், கேள்விலாம் எல்லா கேள்வியும் கேட்பாங்க.
ம் ம். ம். அதெல்லாமா கேக்கு. ஓகே. ஆ ஆ ஆ.
அப்போ அதையும் எடுக்கலாம். அப்போ அந்த நிற்கிற பிளானட்டே எங்கே இருக்குது அந்த அந்த டயத்தில் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ! அப்படின்றத பார்த்து சொல்றது தான்.
அப்போ அதெல்லாம் ஜாமக்கோலில் எடுக்கலாம்.
ஓகே.
சில எக்ஸாக்ட் டைம் வேணும், டியூரேஷன் வேணும்னா ஜாமக்கோல் போகலாம்.
ம்.
நடக்குமா இல்லையாங்கிறதுக்கே கடிகார பிரசனம், டாரட் பிரசனம் இது போகலாம், சோழியில் போகலாம்.
அப்படின்றது.
சில துல்லியங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டு போகலாம்.
Okay sir.
எந்த கேள்வியாக இருந்தாலும் கேள்வி ஆத்மார்த்தமாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம்.
Okay. Okay sir. So நிறைய விஷயங்கள் வந்து இதை பத்தி நீங்க விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ அடுத்தது இந்த ஓலைச்சுவடி அதை பத்தி சொல்லுங்க சார். அது
ஓலைச்சுவடிங்கிறது என்னென்னா, நிறைய பேருக்கு ஓலைச்சுவடி வச்சுருப்பாங்க நாடி ஜோதிடம் இதிலெல்லாம். அது வேறு முறைகள் பண்ணுறது. இது ஒன்றுமே எழுதாத ஓலைச்சுவடி வேணும்னு சொல்லி எனக்கு ஒரு இன்ட்யூஷன் ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை.
ம்.
அதை எடுத்து பார்க்கும்போது நமக்கு பலன் தெரியணும் அப்படின்னு.
ம்.
இதை ரொம்ப வருஷமாக தேடுதல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துல ஒரு ஆள் வந்து ஒரு கொடுத்த மாதிரி கையில் கிடச்சிது, வச்சுக்கோன்னு.
ஓ! Okay sir.
ஆனால் இன்னைய வரைக்கும் அதை யூஸ் பண்ண முடியல, கொஞ்சம் பூஜையில் தான் வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
அதை பிரித்து எடுக்கும்போது கேட்ட கேள்விக்கு பதில் என் கண்ணுக்கு மாத்திரம் அதில் ஆன்சர் வருங்கிறது ஒரு நம்பிக்கை.
ஓகே. அதுவும் பிரசன்ன ஜோதி.
பிரசன்னத்துக்கு தான்.
ஓகே.
கேட்ட கேள்விக்கு அதில் பதில் வரும். இந்த கம்ப்யூட்டரில் ஸ்கார்லிங் ஓடுற மாதிரி ஸ்கோரில் எழுத்துக்கள் வரும், இதில் ஹின்ஸாக வரும்.
ம் ம் ம். ஓகே. அதுல தெரியுறது தான் அப்போ.
ஏதோ ஒன்று அதை எடுக்கும்போது ஒரு பதில் அதில் கிடைக்கும்.
ம். ஓ.
ஸோ இப்போ தான் முதல் ஸ்டெப்பு ஓலைச்சுவடி வந்திருக்கு.
<laughs> ஓகே.
இன்னும் அதில் எழுத்துக்கள் தெரியறதுக்கு கொஞ்சம் காலம்,
கண்டிப்பா சார். தெரியும். நம்ம அதை வச்சு நம்ம வந்து பிரசனம் அதை வச்சு நம்ம வந்து பேசலாம் இன்னும் டீட்டெயிலா அப்படின்றது தான்.
அதை அடுத்தால பார்த்துக்கணும். அந்த அந்த ஒரு பவருக்கு நான் வந்துட்டேன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்ப பிரசனம் குறித்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க எப்படி அப்படின்றதுதான் புரிய வச்சுங்க என்னென்ன சொல்ல வருது இந்த பிரசனங்கள் அப்படின்றது. மிக்க நன்றி சார்.
நன்றி.